ஓம் சரவண ஜோதியே நமோ நம. உலக மக்கள் வறுமை, பிணி, கடன், துன்பமில்லா வாழ்வு வாழ வ வேண்டுமா? உலக மக்கள் ஞானம் பெற வேண்டுமா? சன்மார்க்க வழியில் உலகில் உள்ள அனைவரும் ஞானம் தர வேண்டி முருகப்பெருமான் ஆசிப்பட வந்த சர்க்குரு மகான் அரங்கர் உலகோர் நலம் பெற தினமும் ஞானிகள் பூஜையும் பலம் தரும் அன்னதான சேவையை செய்து அரங்கர் காட்டும் சிறப்பான வழிமுறைகளை சந்தேகமின்றி மக்களெல்லாம் ஏற்று குடில் நோக்கி வர ஞானிகள் ஆசி வரமாக கிட்டி மாற்றமும் முருகப்பெருமான் முழுமையான அனுகூலமும் கிட்டும். சுத்த சைவ நெறியை தினமும் ஏற்று ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம என்று நாம ஜபம் கூறி வறுமை, பிணி, சத்துரு கட்டமில்லா வாழ்வும் வளமும் தா அரங்க முருகா என வேண்டுதல் வைக்க வேண்டுதலுக்கு ஞானியர் படை அருள் புரிவார்கள். முருகப்பெருமான் ஆசியால் அரங்கர் சீடர் பெருமக்கள் வரம் பெற்று உலகையே மாற்றும் வல்லமை மிக்க தர்மசாலைகளை நிறுவி தர்மம் வளர்த்து வர உலகோர் பொருளுதவி செய்து தர்மவான்களாகிட ஞானிகள் படை படையை அணுகி துணை நின்று அரங்கர் வழி வரும் அனைவரும் கடைதேற்றம் தனை வரமாக அடைந்து தேறுவார் என மகான் அரங்கர் அருளிய சுவடி. ஆறுமுக அரங்கமகானின் குருவார அருளாசி நூல் பன்னெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. சன்மார்க்க நெறி கொண்டு உலகினில் சகலருக்கும் ஞானம் தர வேண்டி சண்முகனார் ஆசிப்பட வந்த நல் சர்க்குரு அரங்கமகான் யானும் யானுமே விசுவாவசு கலைத்திங்கள் உயர்வான பஞ்சை கடை பஞ்சகடை குருவார அருளாசி ஞானம் பெற அருட்சுவடி வழியில் நாட்டிடுவேன் உலகோர் நலம் பெற. நலம் தரும் ஞானிகள் பூஜைதனை நாளும் மக்களெல்லாம் செய்துமே பலம் தரும் அன்னதான சேவையை பழுதின்றி மக்களெல்லாம் செய்துமே செய்துமே அரங்கன் யான் காட்டும் சிறப்பான வழிமுறைகள் தன்னை ஐயமற மக்களெல்லாம் ஏற்று அரங்கன் என் பிரணவ குடில் நோக்கி வர வருகவே ஞானிகளின் ஆசி வரமாக கிட்டி மாற்றமும் முருகப்பெருமான் அருளும் முழுமையான அனுகூலமும் கிட்ட நேரும். நேர்மைப்பட சுத்த சைவ சைவ நெறிப்பட நித்தமும் எந்த நாமஜபம் கூறி வறுமை, பிணி, சத்துரு கட்டமில்லா வாழ்வும் வளமும் தாய் என வேண்டிட வேண்டிட அவரவர் விருப்பங்கள் வெற்றி கொள்ளும்படி இனிதே உண்டான ஞானிகள் படைகள் உடன் இறங்கி அருள் புரிவர். அருளவே முருகப்பெருமான் ஆசிபட அரங்கன் என் சீடர் பெருமக்கள் வரம் பெற்று உலகையே மாற்றும் வல்லமை மிக்க தர்மசாலைகளை நிறுவி நிறுவியே தருமம் வளர்த்து வர நில உலகோர் அணுகி இனிதே தருமம் வகை பொருளுதவி செய்து தானும் தரும பலம் பெருக்கியே பெருக்கியே தர்மவான்களாகிட பெருமை மிக்க ஞானிகள் படை கருத்தாக அணுகி துணை நின்று கருணை புரிந்து பேரருள் புரிய அருள் புரிய அரங்கன் என் வழி வரும் அனைவரும் கடைத்தேற்றம் தனை வரமாக அடைந்து தேறுவர். வழங்கிய அரங்கன் என் குருவார அருளாசி முற்றே சுபம். முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி.